ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு இடியாப்பம் செய்ய போகிறோம். நார்மலான இடியாப்பமாக இல்லாமல் எதில் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் நார்மலாக எப்பொழுதுமே இட்லி மாவு வச்சுருப்போம். அந்த இட்லி மாவு வச்சு இன்றைக்கி எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இட்லி மாவில் எப்படின்னு யோசிப்பீங்க, ஆனால் ரொம்ப ஈஸி, சூப்பராகவும் செஞ்சிடலாம். நம்ம மாவு இல்லை அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இட்லி மாவு இருந்ததுன்னா அதில் அழகாக செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். நம்ம மேலே நார்மல் இடியாப்பம் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நல்ல லேயர் லேயராகவே இருக்கும். பிச்சாலும் உதிரி உதிரியாக வரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அப்படியே அது எப்படி செஞ்சோங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப்புக்கு நான் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு புது மாவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச மாவு, பழைய மாவு அந்த மாதிரி இருக்கிறது எடுக்காதீங்க. அரைச்சி ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளார இருக்கிற மாதிரி உள்ள புளிக்காத மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இடியாப்பம் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப புளிக்காத மாதிரியும் இருக்கும். அதனால தான் புது மாவு எடுத்துக்கங்கன்னு சொல்கிறது. நீங்கள் அரைச்ச அன்னைக்கே செய்கிறதுனா இன்னும் சூப்பராகவும் இருக்கும். நான் இப்போ ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம ரேஷனில் அரைக்கிற இட்லி மாவு நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன்ல, அந்த மாவு தான் இது. அதில் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ நான் சொல்கிறத அதை அப்படியே நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்புக்கு நல்ல புது மாவாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ பாத்திரத்தில் இதை ஊற்றிக்குவோம். நான் நார்மலாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் நல்லா புது மாவு தான் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்குவோம். இப்போ அடுத்து இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக இது வந்து நீங்கள் மாவு வந்து தண்ணி இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம ஏன்னா புது மாவு எப்பொழுதும் கட்டியாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம வீட்டில் நார்மலாக அரிசி மாவு வச்சுருப்போம் பாருங்கள். இப்போ இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இல்லை சாதாரண பச்சரிசி மாவு இந்த மாதிரி வச்சுருப்போம் பாருங்கள். அதில் எந்த மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது நான் நார்மலாக ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டான மாவு. இந்த மாவு மாதிரி இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயும் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட இட்லி மாவு எந்த அளவில் தண்ணியாக இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த மாவு வந்து அதில் எவ்வளோ யூஸ் ஆகுங்கிறத நம்ம போட போகிறோம். அதனால் உங்கள் இட்லி மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மாவு கம்மியாகும். இட்லி மாவு தண்ணியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ என்னோடய இட்லி மாவு நான் வந்து கொஞ்சம் கட்டி மாவே புது மாவாக வச்சுருக்கிறதுனால, தண்ணி இல்லாத அளவுக்கு வச்சுருக்கிறதுனால இதில் எந்த அளவுக்கு இப்போ அதில் சேர்த்தா கொள்ளுமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா நீங்கள் மாவு இட்லி மாவை பொறுத்து தான் போடணும். அதனால் ஃபஸ்ட்டே ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள்.
அந்த அளவுக்கு போட்டு நம்ம இதை நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நம்ம நார்மலாகவே இட்லி மாவு என்னது கட்டியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் போட்டோன்னே உங்களுக்கு நம்ம அந்த இடியாப்ப மாவு பதத்துக்கு வந்துடுது பாருங்கள். சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு வந்துடுது. இப்போ நம்ம இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். நார்மலாக நம்ம இட்லி மாவில் உப்பு போட்டிருப்போம், அது கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் உப்பு போட வேண்டாம். அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதை மட்டும் நான் போட்டுக்கிறேன். நான் எடுத்த ஒரு கப்பில் எனக்கு கால் கப்பு மட்டும்தான் இதில் எனக்கு தேவைப்பட்டிருக்கு. ஏன்னா நான் அந்தளவுக்கு இட்லி மாவு இது வந்து த கெட்டியாக வச்சுருந்ததுனால எனக்கு கால் கப்புக்கு தான் தேவைப்பட்டுச்சு. அதை போட்டு பிசைஞ்சிட்டேன். மாவு கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. அந்த மாதிரி ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு புளியிறப்போ ரொம்ப டைட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக பிசைய முடியுமோ, உங்களுக்கு நான் மாவு பிசைகிறது தெரியும்ல, நம்மளுக்கு அமுக்குனா கை நல்லா உள்ளார போகிற அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. இப்போ ஏன்னா அந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் நம்ம புளியிறப்ப கரெக்டாக வரும். மேலே காஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி தடவி நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக நான் இந்த இடியாப்பத்துக்கு எப்பொழுதும் போடுற அந்த அச்சு தான் நான் என்ன எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அச்சு எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. இடியாப்பத்துக்குன்னு போடுற அச்சு நான் இப்போ எடுத்திருக்கேன். அந்த அச்சில் போட்டுட்டு இதுலேயும் நம்ம கொஞ்சம் லைட்டாக உள்ளார எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். அப்படி பண்ணுறப்ப மாவு அதில் ஒட்டாமல் கொஞ்சம் வரும். அதுக்காக தான் நம்ம லைட்டாக இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். ஈஸியாக இறங்கும். நம்ம அந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு பண்ணுறப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இறங்கும். அதனால் உள்ளார கொஞ்சம் நல்லெண்ணெயோ எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிங்க ரெண்டுலையும். பண்ணிவிட்டு இப்போ மாவை நம்ம போட்டு புழிஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். மாவு மட்டும் பிசைகிறப்ப ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. இப்போ இதை போட்டு நார்மலாக நம்ம இடியாப்பம் எப்படி புளிவோமோ அந்த மாதிரி புளிய வேண்டியதான். நான் இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுட்டேன். துணி நனைச்சிட்டு போட்டு ஈரம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த சைடு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சோடனே புழிஞ்சு விட்டு எடுத்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக பிசைகிறதுக்கு நல்லா நம்ம நார்மல் இடியாப்பம் எப்படி வருமோ அந்த மாதிரியே தான் வரும். பார்த்திங்களா, அழகாக பூ மாதிரி கொட்டுது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் அது மாதிரி நம்ம புழிஞ்சிட்டு இப்போ காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சாச்சு. இதை எடுத்து இப்போ நம்ம வேக வைக்க வேண்டியது தான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சோன்னே வைங்க, அப்போ தான் நல்லா வேகும். நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துடலாம். அந்த வாசம் வரும் பாருங்கள், அந்த மாதிரி வந்தோன்னே எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்து பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எடுத்து நீங்கள் நம்ம நார்மலாக அந்த இதை எடுத்து இப்படி கையில் உருட்டி பார்த்தோம்னா உருளும்ல, அந்த அளவுக்கு மாவு வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இப்போ சூப்பராக வெந்துருச்சு. துணியில் கொஞ்சம் கூட இது ஒட்டவும் ஒட்டாது. உங்களுக்கு எடுத்தாலும் அந்த பாருங்கள் உதிரி உதிரியாக வருது பாருங்கள். மேலே நம்ம எடுத்தோம்னா உதிரி உதிரியாக வரும் பாருங்கள். துணியிலையும் ஒட்டாது. நம்ம நார்மல் இட்லி எப்படி ஒட்டாமல் வரும் அந்த மாதிரியே தான் வரும். இப்போ இதை நம்ம தட்டில் எடுத்து கொட்டிடலாம். தட்டில் எடுத்து பரட்டி போட்டு கொட்டிடுவோம் நம்ம. இப்போ கொட்டுறப்ப பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே வரும் பாருங்கள். துணி அழகாக அந்த பிளேட்டோடு வந்துருச்சு. ஒன்று கூட ஒட்டவும் இல்லை, நம்ம தண்ணி தெளிக்கவும் இல்லை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பெரட்டி போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாகுது. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ மல் நம்ம நார்மல் இதில் எப்படி லேயர் லேயராக வருமோ அந்த மாதிரியே இருக்குது. மேலே நல்லா உதிரி உதிரியாக நம்ம இப்படி பிச்சோம்னாலும் அந்த உதிரி இது வருது. செம சாஃப்டாகவும் இருக்குது. நார்மல் இடியாப்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்டில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம இட்லி எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இது இடியாப்பமும் செம்ம சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. இடியாப்பத்துக்கு மாவு இல்லையே நீங்கள் கவலைப்பட வேணாம். இத்தனோண்டு மாவு இருந்ததுன்னா போதும், இட்லி மாவு கொஞ்சம் இருந்தால் போதும், ரெண்டையும் கலந்து சூப்பராக நீங்கள் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you. Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு இடியாப்பம் செய்ய போகிறோம். நார்மலான இடியாப்பமாக இல்லாமல் எதில் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் நார்மலாக எப்பொழுதுமே இட்லி மாவு வச்சுருப்போம். அந்த இட்லி மாவு வச்சு இன்றைக்கி எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இட்லி மாவில் எப்படின்னு யோசிப்பீங்க, ஆனால் ரொம்ப ஈஸி, சூப்பராகவும் செஞ்சிடலாம். நம்ம மாவு இல்லை அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இட்லி மாவு இருந்ததுன்னா அதில் அழகாக செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். நம்ம மேலே நார்மல் இடியாப்பம் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நல்ல லேயர் லேயராகவே இருக்கும். பிச்சாலும் உதிரி உதிரியாக வரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அப்படியே அது எப்படி செஞ்சோங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப்புக்கு நான் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு புது மாவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச மாவு, பழைய மாவு அந்த மாதிரி இருக்கிறது எடுக்காதீங்க. அரைச்சி ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளார இருக்கிற மாதிரி உள்ள புளிக்காத மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இடியாப்பம் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப புளிக்காத மாதிரியும் இருக்கும். அதனால தான் புது மாவு எடுத்துக்கங்கன்னு சொல்கிறது. நீங்கள் அரைச்ச அன்னைக்கே செய்கிறதுனா இன்னும் சூப்பராகவும் இருக்கும்.
நான் இப்போ ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம ரேஷனில் அரைக்கிற இட்லி மாவு நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன்ல, அந்த மாவு தான் இது. அதில் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ நான் சொல்கிறத அதை அப்படியே நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்புக்கு நல்ல புது மாவாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ பாத்திரத்தில் இதை ஊற்றிக்குவோம். நான் நார்மலாக ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் நல்லா புது மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்குவோம். இப்போ அடுத்து இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக இது வந்து நீங்கள் மாவு வந்து தண்ணி இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம ஏன்னா புது மாவு எப்பொழுதும் கட்டியாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம வீட்டில் நார்மலாக அரிசி மாவு வச்சுருப்போம் பாருங்கள். இப்போ இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இல்லை சாதாரண பச்சரிசி மாவு இந்த மாதிரி வச்சுருப்போம் பாருங்கள். அதில் எந்த மாவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது நான் நார்மலாக ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் அந்த மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டான மாவு. இந்த மாவு மாதிரி இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயும் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட இட்லி மாவு எந்த அளவில் தண்ணியாக இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த மாவு வந்து அதில் எவ்வளோ யூஸ் ஆகுங்கிறத நம்ம போட போகிறோம். அதனால் உங்கள் இட்லி மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மாவு கம்மியாகும். இட்லி மாவு தண்ணியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ என்னோடய இட்லி மாவு நான் வந்து கொஞ்சம் கட்டி மாவே புது மாவாக வச்சுருக்கிறதுனால, தண்ணி இல்லாத அளவுக்கு வச்சுருக்கிறதுனால இதில் எந்த அளவுக்கு இப்போ அதில் சேர்த்தா கொள்ளுமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா நீங்கள் மாவு இட்லி மாவை பொறுத்து தான் போடணும். அதனால் ஃபஸ்ட்டே ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு போட்டு நம்ம இதை நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நம்ம நார்மலாகவே இட்லி மாவு என்னது கட்டியாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் போட்டோன்னே உங்களுக்கு நம்ம அந்த இடியாப்ப மாவு பதத்துக்கு வந்துடுது பாருங்கள். சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு வந்துடுது. இப்போ நம்ம இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். நார்மலாக நம்ம இட்லி மாவில் உப்பு போட்டிருப்போம். அது கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் உப்பு போட வேண்டாம். அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதை மட்டும் நான் போட்டுக்கிறேன். நான் எடுத்த ஒரு கப்பில் எனக்கு கால் கப்பு மட்டும்தான் இதில் எனக்கு தேவைப்பட்டிருக்கு. ஏன்னா நான் அந்தளவுக்கு இட்லி மாவு இது வந்து த கெட்டியாக வச்சுருந்ததுனால எனக்கு கால் கப்புக்கு தான் தேவைப்பட்டுச்சு. அதை போட்டு பிசைஞ்சிட்டேன். மாவு கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. அந்த மாதிரி ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு புளியிறப்போ ரொம்ப டைட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக பிசைய முடியுமோ, உங்களுக்கு நான் மாவு பிசைகிறது தெரியும்ல, நம்மளுக்கு அமுக்குனா கை நல்லா உள்ளார போகிற அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. இப்போ ஏன்னா அந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் நம்ம புளியிறப்ப கரெக்டாக வரும். மேலே காஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி தடவி நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக நான் இந்த இடியாப்பத்துக்கு எப்பொழுதும் போடுற அந்த அச்சு தான் நான் என்ன எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அச்சு எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. இடியாப்பத்துக்குன்னு போடுற அச்சு நான் இப்போ எடுத்திருக்கேன்.
அந்த அச்சில் போட்டுட்டு இதுலேயும் நம்ம கொஞ்சம் லைட்டாக உள்ளார எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். அப்படி பண்ணுறப்ப மாவு அதில் ஒட்டாமல் கொஞ்சம் வரும். அதுக்காக தான் நம்ம லைட்டாக இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். ஈஸியாக இறங்கும். நம்ம அந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு பண்ணுறப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இறங்கும். அதனால் உள்ளார கொஞ்சம் நல்லெண்ணெயோ எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிங்க ரெண்டுலேயும். பண்ணிவிட்டு இப்போ மாவை நம்ம போட்டு புழிஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். மாவு மட்டும் பிசைகிறப்ப ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. இப்போ இதை போட்டு நார்மலாக நம்ம இடியாப்பம் எப்படி புளிவோமோ அந்த மாதிரி புளிய வேண்டியதான். நான் இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுட்டேன். துணி நனைச்சிட்டு போட்டு ஈரம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த சைடு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சோடனே புழிஞ்சு விட்டு எடுத்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக பிசைகிறதுக்கு நல்லா நம்ம நார்மல் இடியாப்பம் எப்படி வருமோ அந்த மாதிரியே தான் வரும். பார்த்திங்களா, அழகாக பூ மாதிரி கொட்டுது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் அது மாதிரி நம்ம புழிஞ்சிட்டு இப்போ காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சாச்சு. இதை எடுத்து இப்போ நம்ம வேக வைக்க வேண்டியது தான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சோன்னே வைங்க, அப்போ தான் நல்லா வேகும். நம்ம நார்மலாக இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துடலாம். அந்த வாசம் வரும் பாருங்கள், அந்த மாதிரி வந்தோன்னே எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எடுத்து நீங்கள் நம்ம நார்மலாக அந்த இதை எடுத்து இப்படி கையில் உருட்டி பார்த்தோம்னா உருளும்ல, அந்த அளவுக்கு மாவு வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இப்போ சூப்பராக வெந்துருச்சு. துணியில் கொஞ்சம் கூட இது ஒட்டவும் ஒட்டாது. உங்களுக்கு எடுத்தாலும் அந்த பாருங்கள் உதிரி உதிரியாக வருது பாருங்கள். மேலே நம்ம எடுத்தோம்னா உதிரி உதிரியாக வரும் பாருங்கள். துணியிலையும் ஒட்டாது. நம்ம நார்மல் இட்லி எப்படி ஒட்டாமல் வரும் அந்த மாதிரியே தான் வரும். இப்போ இதை நம்ம தட்டில் எடுத்து கொட்டிடலாம். தட்டில் எடுத்து பரட்டி போட்டு கொட்டிடுவோம் நம்ம. இப்போ கொட்டுறப்ப பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே வரும் பாருங்கள். துணி அழகாக அந்த பிளேட்டோடு வந்துருச்சு. ஒன்று கூட ஒட்டவும் இல்லை, நம்ம தண்ணி தெளிக்கவும் இல்லை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பெரட்டி போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாகுது. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ மல் நம்ம நார்மல் இதில் எப்படி லேயர் லேயராக வருமோ அந்த மாதிரியே இருக்குது. மேலே நல்லா உதிரி உதிரியாக நம்ம இப்படி பிச்சோம்னாலும் அந்த உதிரி இது வருது. செம சாஃப்டாகவும் இருக்குது.
நார்மல் இடியாப்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்டில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம இட்லி எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இது இடியாப்பமும் செம்ம சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. இடியாப்பத்துக்கு மாவு இல்லையேன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். இத்தனோண்டு மாவு இருந்ததுன்னா போதும், இட்லி மாவு கொஞ்சம் இருந்தால் போதும், ரெண்டையும் கலந்து சூப்பராக நீங்கள் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.